வணக்கம் நண்பர்களே, கனவு பலன் சம்பந்தமான கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. கனவு பலன் சம்பந்தமான கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு 86 82 87 94 83 அப்படிங்கிற இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கனவு பலன் குரூப்பில் சேரணும்னு நினச்சிங்கன்னா ஹாய்னு மெசேஜ் பண்ணி அனுப்புங்க. நம்ம லைவ்ல கலந்துக்கிட்டவங்க கேள்வி கேட்குறீங்கன்னா ஒரு லைக் போட்டு உங்கள் கேள்வியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கனவான கொஷின்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரூ அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னுடைய காதலி என்னை பார்த்து பொறாமைப்படுவது போல் கனவு கண்டார். இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடிய செயல்களுக்கு உங்களுடைய லவர் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கு உங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணக்கூடியவங்களாக வந்து மாறுவாங்க அப்படிங்கிறதான் உங்களுடைய கனவுக்கான அர்த்தங்க. கனவு பலன் சம்பந்தமான கொஷின் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே. ஸ்பீச் டாக் அப்படின்றவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் மாமா வீட்டில் அவங்க பங்காளிங்க வீட்டில் இருந்து எல்லாரும் வந்து நான்வெஜ்ஜு சமைக்கிற மாதிரி கனவு வந்தது. இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நல்லதாங்க. ஏதாவது வந்து உறவுகளுக்குள்ள விரிசலோ மனஸ்தாபங்களோ பிரச்சனைகளோ வந்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குறையக்கூடிய காலம் இது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த பிரச்சனைகள் வந்து மனஸ்தாபங்கள் எல்லாமே வந்து மாறி சுமூகமான உறவுகள் போகும், நல்ல முறையில் ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். இந்த மாதிரி கனவு காண்றது ரொம்ப நல்லதுதான். ட்ரூ லைஃப் முருகனை ஆண்டி கோலத்தில் கனவு கண்டால் என்ன பலன்னு கேட்டிருக்காங்க. முருகனை ஆண்டி கோணத்தில் கனவு காண்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுதாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை பண ரீதியாவோ அல்லது மன ரீதியாவோ ஏதாவது கஷ்டங்களோ பிரச்சனைகளோ இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் வந்து அது வந்து குறையும் அப்படிங்கிறதும், அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வந்து வெளிவரதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தம். அதனால் இந்த மாதிரி கனவு காண்றது அப்படிங்கிறது நல்லது தாங்க. நீங்கள் முடிஞ்சால் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஓகே. என் குலதெய்வ கோவில் பூசாரியை கனவில் கண்டார். வாசுதேவ நாராயணன். இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடை வந்து சரியாக வந்து பண்ணணும் அப்படிங்கிறதான். உங்கள் குலதெய்வத்துக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு வேளை வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த வேண்டுதலை நிறைவேற்றுங்க. இல்லை உங்களுக்காக யாராவது வேண்டுதல் வச்சுருந்தாலும் அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நிறைவேற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்கள் குலதெய்வம் வந்து பக்கமாக இருந்துச்சு அப்படின்னா மாசத்துல ஒரு நாள் போயிட்டு வாங்க. பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமிக்கும், ஆண் தெய்வமாக இருந்துச்சுன்னா அமாவாசை நாட்கள்லையும் வந்து குலதெய்வத்துக்கு வந்து போயிட்டு வாங்க. ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும்.
நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். நண்பர்களே, இந்த 9 மணிக்கு லைவ் வந்து போடுறது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்னா எஸ்ன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை டைமிங் வேறு டைமிங்கில் போட்டால் வந்து உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குமா, அந்த டைமில் வேறு டைமில் போட்டால் கலந்துக்க முடியுமா அப்படிங்கிறதையும் எனக்கு டைம் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். எல்லாரும் ஒரே மாதிரி டைம் சொன்னீங்க அப்படின்னா நான் அந்த டைமிங்கில் போடுறதுக்கான முயற்சி எடுக்கிறேன். ஏன்னா மேக்ஸிமம் இந்த 9 மணி தான் வந்து கரெக்டாக இருக்குது, எங்களால் கலந்துக்க முடியும் அப்படின்றது சொன்னனால தான் நான் இந்த 9 மணிக்கு நான் இப்போ லைவ் போட்டுட்ருக்கேன். கனவு பலன் சம்பந்தமான கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கனவு பலன் சம்பந்தமான கொஸ்டின் இருந்துச்சுன்னா டைப் பண்ணுங்க. வாசுதேவன், குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீ என்னுடன் இருக்கிறாயா என்று எனக்கு காட்டு என்று வேண்டிக் கொண்டேன் என்று அன்று இரவு இந்த கனவு வந்தது. ஓகே, இந்த மாதிரி கனவு வருது அப்படின்னா கண்டிப்பாக நான் இருக்கிறேன் அப்படின்னு அந்த தெய்வம் காமிச்சிருக்குதுங்க. இப்போ சாமி தான் அங்கே வரணும்னு இல்லை, அந்த சாமி பூசாரிங்கும் போது அந்த சாமிக்கான வேலைகளை வந்து அவர் தானே செய்கிறாரு. அப்படிங்கும்போது அந்த கடவுள் வந்து உங்களுக்கு குலதெய்வம் உங்களுக்கு வந்து பக்கபலமாக இருக்குது. அது வந்து எல்லாருக்குமே வந்து அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்காது. இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து குலதெய்வம் வந்து கட்டு கட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க, குலதெய்வம் வந்து பேசலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து அந்த ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் குலதெய்வத்தை எடுத்து வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய குலம் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம்.
குலதெய்வ வழிபாடை ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. எல்லா வழிபாட்டை விட குலதெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் மழை போல் வந்தது பனி போல் இறங்குச்சு அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் லைஃப் மாறும். அதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. இது வந்து முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம்தான் இந்த மாதிரி வந்து கிடைக்கிறதுக்கு. அதை சரியான முறையில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணி உங்களுடைய தலைமுறைக்கு அந்த புண்ணியத்தை எடுத்துகிட்டு போங்க. வேற யாருக்கும் கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க. ஓகே. கோவிலுக்குள் ஒரு பாம்பு போற மாதிரி, பிறகு கோவில் சுற்றி அபிஷேகமா ஆதிசேஷனாக மாறியது. பிறகு சாமி கழுத்தில் தாலி பார்ப்பது போல் இருந்தது. பிறகு ஒரு அம்மா அந்த தாலியை எடுத்து வந்தார். என் கையில் கொடுத்துவிட்டு என் கையில் பார்ப்பது போல் தெரிகிறது. ஓகே. தேவ்ராஜ். ஓகே. இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேரீடா அன்மேரீடான்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அதை பொறுத்து வந்து அதுக்கான அர்த்தம் வந்து மாறும். அவளை சேர்த்து வைக்கிறேன், அவள் வந்ததும் என் கோயிலுக்கு வந்து வணங்கிவிட்டு போ என்று ஆதிசேஷன் கூறினார். ஓகே தேவ்ராஜ், நீங்கள் மேரீடா அன்மேரிடான்னு எனக்கு மென்ஷன் பண்ணுங்க. உண்மையில் ஒரு பெண்ணை விரும்புகிறேன், அவளும் தான், பெற்றோர் சம்மதிக்கவில்லை. இந்த நிலையில் இப்படி ஒரு கனவு. ஓகே. இந்த மாதிரியான ஒரு கனவு வருதுன்னா நீங்கள் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக வந்து பெற்றோர்களே வந்து சம்மதிப்பாங்க. உங்களுடைய திருமணமும் நல்ல முறையில் நடக்கும். அந்த கடவுளை மனதார நம்புங்க, வேண்டிக்கிங்க. நீங்கள் எந்த தெய்வத்து மேலே நீங்கள் வந்து இஷ்ட தெய்வமோ இல்லை குலதெய்வமோ உங்களுக்கு எந்த தெய்வம் விருப்பமோ அந்த தெய்வத்திட்ட வேண்டிக்கிங்க. திருமணம் ஆச்சு அப்படின்னா நாங்கள் கோயிலுக்கு வந்து வரோம் அப்படின்னோ அல்லது வேற ஏதாவது வேண்டுதலோ நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய திருமணம் வந்து நல்ல முறையில் நடக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். ஓகே. எஸ்கே அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, பைக் டிரைவ் பண்ணுற மாதிரி ட்ரீம் வருது. பைக் டிரைவ் வந்து பண்ணுற மாதிரி ட்ரீம் வருது அப்படின்னா நீங்கள் நல்லா கொஞ்சம் ஊர் சுற்றுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்னு அர்த்தம். அதாவது வெளியூர் போகிறதுக்கோ, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறதுக்கோ, இல்லை ஏதாவது வேலை சம்மந்தமாகவோ, படிப்பு சம்மந்தமாக, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசன்னால நீங்கள் வெளியில் போகிற மாதிரி, அதாவது வெளியில் சுற்றுற வெளியூர் போகிற மாதிரியோ அதுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தம்.
பிரேம் பிரவீன் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சாவுக்கு என்னுடைய நெருக்கமான ஆல்ரெடி இறந்துவிட்ட தாய் மாமா வந்து என்னுடன் நன்றாக பேசுகிறார். இறந்து விட்டார் என்பது ஓகே. இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா இறந்தவருக்கு அந்த திதி கொடுக்கறது, அவங்களுக்கு அந்த வருடத்துல ஒரு நாள் திதி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவோம் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து சரியான முறையில பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அர்த்தம். அவங்கள மனதார நினச்சிக்கோங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய முறைகளை சரியா வந்து செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துல அந்த முன்னோர்களுடைய சாபம் சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்மளுடைய வம்சவழி, நம்மளுடைய பரம்பரையில இந்த மாதிரியான ஒரு சாபம் இருக்கு இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சாபங்கள் எதுவும் இருந்தாலும் நிவர்த்தியாகும். ஓகே தேவராஜ், ஓகே, நீங்கள் அன்மேரிட்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ நான் அதுக்கான அர்த்தம் சொல்லிட்டேன். உங்களுடைய திருமணம் வந்து நல்ல முறையில் நடக்கும், அந்த பிரச்சனைகள் சரியாகி நடக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். கனவு பலன் சம்பந்தமான கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. கனவு பலன் சம்பந்தமான கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகள் வருதுங்க. நம்ம எவ்வளோ வீடியோஸ் போட்டாலும் அந்த வீடியோவை விட அவங்களுக்கு வித்தியாசமான கனவுகள் தான் வந்துட்டுருக்கு. அதனால தான் இந்த லைவே வந்து கனவு பலன் சம்பந்தமான உங்களுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணுறதுக்காக நான் போட்டுட்ருக்கேன்.
ஈஸ்வர் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எனது அப்பா இறந்து விட்டார். அவர் சாப்பிடுவது போலவும் கூட நாங்களும் சாப்பிடுவது போல் மாத்திரைகளுடன் சேர்த்து வந்தால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத அர்த்தம். அதே மாதிரி சாப்பிட்ற உணவாக இருக்கட்டும், நீங்கள் சரியான நேரத்துக்குள்ள சாப்பிட்றது, உடல் ஆரோக்கியத்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான ஒரு அர்த்தம். உங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் வந்து வராமல் நீங்கள் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதை வந்து யோசித்து நிதானித்து செய்யணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதாவது இறந்தவர்கள் இந்த மாதிரி கனவு வராங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே சொல்லி நம்மளை வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது எந்த ஒரு செயல்களை செஞ்சாலும் விழிப்புணர்வோடு செய்யணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் வந்து இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. கனவு பலன் சம்பந்தமான கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. கனவு பலன் சம்பந்தமான கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, இன்னைக்கு நிறைய பேர் நம்ம லைவ்ல வந்து கலந்துக்கல. ஓகே, நம்ம மீண்டும் நாளை சந்திப்போம். உங்களுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தொடர்ந்து என்னால் லைவ் போட முடியும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை இரவு நம்ம லைவ்ல மீட் பண்ணுவோம். நம்ம லைவ் எப்போ போடுறோம் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுவேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த மொபைல் இருக்குது, வாட்ஸ்அப்பில் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் லைவ் போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை சென்ட் பண்ணிடுவோம்.